الله يا رسول الله، الله يا حبيب الله، الله يا رسول الله، الله يا حبيب الله.
الصبح بدا من طلعته، الصبح بدا من طلعته، والليل دجا من وفراته.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا لله الدين الخالص. فقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسول الله صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் நாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம் பெருமக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், அனைத்து முஸ்லிம்கள், முஃமின்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக துவா செய்தவனாக என்னுடைய சிற்றுரை உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிக்கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாப்பா பற்றி எல்லாம் பேசுனாங்க. வாழ்நாள் முழுவதும் அவர்களை நெருக்கமாக இருந்து நிறைய விஷயங்களை பார்க்கவும் படிக்கவும் கற்றுக் கொடுக்கவும் கற்றுக்கொள்ளவும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்தார். அவர்களுடைய நெருக்கமாக வாழ்நாள் முழுவதும் அவர்கள் ரொம்ப சிரத்தை எடுத்து, அக்கறை எடுத்து, பெரும் முயற்சி எடுத்து செஞ்ச ஒரு அமல் இருக்குன்னா அது நியத்து தான்.
அதற்கு இருக்கின்ற இபாதத்லாம் அப்புறம், இபாதத் செய்கிற நிய்யத்திற்கும் நியத்து செய்யக்கூடிய அளவிற்கு அவர்கள் சிரத்தை எடுத்துக் கொள்வார்கள். இப்போ நிய்யத்துனா என்ன நமக்கு தெரியணும். ஆரம்பத்தை ஓதுன ஆயத் அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், அறிந்து கொள்ளுங்கள், தீன் என்பது, மார்க்கம் என்பது, இபாதத் என்பது, வணக்க வழிபாடு என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்புல் இஸ்ஸத் அவனுக்கு மட்டும்தான் இருக்கும். அதுதான் அல்லாஹ் தஆலா இஹ்லாஸான முறையில் செய்யப்படக்கூடிய அமலை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளுவான். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், புகாரி ஷரீஃபுடைய முதல் ஹதீஸ் தலைப்பு பதுல் வஹி, வஹியின் துவக்கம். இமாம் அவர்கள் ஒரு ஆயத்தை வஹி சம்பந்தமாக போட்டுட்டு உமர் இப்னு ஹத்தாப் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற இந்த ஹதீஸை தான் முதல் ஹதீஸா பாடம் பதுவுல் வஹி, வஹியின் துவக்கம் என்ற பாடத்திலே அவர்கள் அசஹல் குத்துபி பஅத கிதாபில்லா, உலகத்தில் குர்ஆனுக்கு அடுத்து சஹியான கிரந்தம் என்று போற்றப்படத்தக்க அந்த கிதாபுடைய முதல் ஹதீஸ் இன்னமல் அமாலு பின்னியா. சிலர் தப்பான அர்த்தம் வச்சிடுறாங்க, எண்ணம் போல் வாழ்வு, எண்ணியது போல் நடக்கும் என்பது இந்த ஹதீஸுக்கு அர்த்தம் கிடையவே கிடையாது. இன்னமல் அமாலு பின்னியா, தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது அமல்கள் எல்லாம் எண்ணத்தை கொண்டே என்று வியாக்கியானம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. நியத் என்பது மார்க்கத்தோடு ஷரியத்தோடு பின்னி பிணைந்திருக்கிறது, பின்னி பிணைந்திருக்கிறது. இமாமுனா இப்னு ரஜப் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஜாமியுல் உலூம் அல் ஹிக்கம் என்ற கிதாபில் நியத்தை பற்றி விளக்குறாங்க. நியத்து ரெண்டு வகையான அர்த்தத்தை உலமாக்கல் மத்தியில் புழக்கத்தில் இருக்கிறது. முதல் அர்த்தம் தம்யூசுல் ஃபர்லி அன் பாலிஹா, ஒரு ஃபர்லான வணக்கத்தை ஒன்றை விட்டு மற்றதை தனிப்பிட்டு காட்டுறது நியத்தில் முதல் அர்த்தம். உதாரணமாக லொஹர் தொழுகிறோம் வச்சுக்கோங்க, லொஹருடைய ஃபர்லு 4 ரக்காத்துகள் என்று குறிப்பிட்டு தொழுதால்தான் லொஹர் தொழுகையுடைய நன்மை கிடைக்குமே தவிர, லொஹர் தொழுகையுடைய நேரத்தில் லொஹர் தொழுகை 4 ரக்காத்து நீர் செய்வதற்கு பதிலாக அசருடைய ஃபர்ல் 4 ரக்காத் என்று ஒருவர் நீர் செய்திருப்பாரானால் அவர் தொழுத தொழுகை தொழுகையே அல்ல, லொஹர் தொழுகை மீண்டும் மீட்ட வேண்டும். உலமாக்கள் மத்தியில் நியத்துக்கு ஒரு அர்த்தம், ஒரு ஃபர்லை மற்றொரு ஃபர்லிலிருந்து தனிப்பித்து தெளிவாக சொல்வது. ரெண்டாவது அர்த்தம் தமீசுல் ஃபர்லி, தமீசுல் இபாதாத்தி, தமீசுல் அமாலி, லில்லாஹி வஹதஹு லா ஷரீக லஹு, அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் செய்வது, அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக வேண்டி மட்டும் செய்வது நியத்துடைய இன்னொரு அர்த்தம். இதுதான் சூஃபியாக்கள் பற்றி பிடித்துக் கொண்டார்கள். இதுதான் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டும் கற்றுக் கொடுத்தும் வந்தார்கள். இமாமுனா சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வாங்க சூஃபியாக்களை பற்றி, கானு யதஅல்லமூன அந்நியத லில் அமலி கமா யதஅல்லமூன அல் இல்ம, இல்மை கற்பதை போன்று சூஃபியாக்கள் நிய்யத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள், கற்று வந்தார்கள் என்று. ஒவ்வொன்றிலும் நியத். நியத்னா என்ன? அந்த வணக்கத்தை அல்லது அந்த செயலை அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும் செய்தது, வேற எதற்காக வேண்டி செய்யக்கூடாது. வேற எதற்காக வேண்டி செய்தாலும் அதற்கு எந்த கூலியும் கிடைக்காது. இன்னமல் அமாலு பின்னியாத்துடைய அர்த்தம் அதான். அனைத்து அமல்களும் அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும் செய்தால்தான் நன்மை கிடைக்கும். இன்னமல் அமாலு பின்னியாத் வைன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. ஒரு மனிதன் அவன் எதை நீர் செய்தாலும் அது கிடைக்கும். இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம், ஆச்சரியமா இருக்குது. நபி அவங்க சொல்றாங்க, ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ இலா ரசூலி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலி. எவருடைய ஹிஜ்ரத் பயணம் அல்லாஹ்வின் அளவிலும் ரசூல் அளவிலும் இருந்ததோ அவருடைய பயணம், அவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வின் அளவிலும் ரசூல் அளவிலும் ஆகிவிட்டது. ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லித்துன்யா யுஸீபுஹா, துன்யாவுடைய நாட்டத்தை நோக்கத்தை கொண்டு ஒருவர் ஹிஜ்ரத் செய்வாரையானால் அது கிடைக்கும். அவ் இலா இம்ராத்தின், அல்லது ஒரு பெண்ணை மணக்க வேண்டி ஹிஜ்ரத் எவ்வளவு பெரிய விஷயம். நாட்டை துறந்து, வீட்டை துறந்து, அனைத்தையும் துறந்து வேற ஊருக்கு வேற நாட்டுக்கு செல்றது. அவன் காந்த ஹிஜ்ரத்துஹு இலா இம்ராத்தின் யன்கிஹுஹா, ஒரு பெண்ணை நாடி ஒருத்தன் ஹிஜ்ரத் பண்ணானா அந்த பெண்ணை நிக்கா செய்வான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இமாமுனா அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நான் 4000 சஹீஹான ஹதீஸ்களை ஒன்று திரட்டினேன். அவை அனைத்தினுடைய சாராம்சமாக 4 ஹதீஸை தேர்ந்தெடுத்தேன். அதில் 4இல் இந்த ஹதீஸ் தலைமையானது, முதன்மையானது. அன்னஹு ருபுல் இல்மி, இல்முடைய 4 பங்கில ஒரு பங்கு முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு. இன்னஹு ஃபர்லுல் ஃபுரூதி, அனைத்து ஃபர்லுகளுக்கும் ஃபர்லானது. லா யத்திம்முல் ஃபர்லு இல்லா பிஹி, அது அல்லாமல் எந்த ஃபர்லும் நிறைவேறாதே. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஃபர்ல் என்று இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸை சுட்டி காட்டுறாங்க. இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்றாங்க, 70 ஃபிக்ஹுடைய பாபுகள், நியத் இல்லாமல் செல்லுபடியாகாது என்று சொல்லிவிட்டு அவங்க சொல்றாங்க, இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இமாமுனா அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க, இன்னஹு சுலுசுல் இல்மி, இல்மை மூன்று மொத்த மார்க்கத்தையும் தீனையும் இஸ்லாத்தையும் மூன்று பகுதிகளாக பிரித்தால் அதில் மூன்றில் ஒரு பங்கு இந்த ஹதீஸ்னு சொல்றாங்க. நியத்து பாப்பா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நியத்து வைப்பாங்க. நியத்தை மறந்து விட்டால் அந்த காரியத்தை திரும்ப செய்வாங்க. சொன்னவங்க ஆச்சரியப்படுவீங்க. ஒதுவை நியத்து இல்லாமல் நியத்தை வச்சிருப்பாங்க தொழுகைக்காக வேண்டி, இஹ்லாஸாக ரப்பே உன்னுடைய திருமுகத்தை நாடி உன் பொருத்தத்தை நாடி செய்தேன் என்று சொல்ல மறந்து விட்டால் ஒலுவை மீட்டுவாங்க. ஒரு விஷயத்துக்கு ஒரு காசை கொடுத்து அனுப்புவாங்க. அல்லாஹ்வுடைய நியத்துல அல்லாஹ்வுடைய எண்ணத்துல தான் கொடுப்பாங்க. நியத்தை சற்று தீர்க்கமா லில்லாஹி என்று அல்லாஹ்விடம் முனாஜாத் செய்யாமல் கொடுத்து விட்டால் திரும்ப அதை கொடுப்பா, அதை கொடுப்பா, திரும்ப கையில வாங்கி அல்லாஹ்விடம் முனாஜாத் செய்து விட்டு உன்னுடைய பொருத்தத்தை நாடி உன்னுடைய திரு பொருத்தத்தை நாடி ரிலாவை நாடி இந்த காரியத்தை நான் செய்கிறேன் யாராலும் சொல்லுவாங்க. எங்க வெளியே போனாலும் அவர்கள் தனியாக நின்று முனாஜாத் செய்து அல்லாஹ்விடம் அவனுடைய திரு பொருத்தத்தை நாடி வெளியே போறையா அல்லா, ஆபீஸுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, எந்த காரியத்தை செய்தாலும் நியத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சுஃபியாக்களுடைய வாழ்க்கையில நாம் பார்க்க முடியும். இமாமுனா ஃபத்துஹல் மூசலி அஷேக் ஃபத்துஹல் மூசலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிஷ்ருல் ஹாஃபி அவர்களை பார்க்க வராங்க. சபையில் இருந்த பிஷ்ருல் ஹாஃபி அவர்கள் சற்று எழுந்து கண்ணியப்படுத்துனாங்க. பக்கத்தில் இருந்த ஒருத்தர் எழுந்தாரு, அவரை கையை பிடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. அவர்கள் பேசிவிட்டு போன உடனே கேட்டாங்க, ஷேக் அவர்களே தாங்கள் எழுந்தீங்க, நான் எழுந்தேன், என்ன உட்கார வச்சுட்டீங்களே? அப்போ அவங்க சொன்னாங்க, நான் அல்லாஹ்விற்காக வேண்டி எழுந்தேன், நீங்க நான் எழுந்தேன், நீங்க எழுந்தீங்க, எனவே நான் உங்களை உட்கார வைத்து விட்டேன்னு சொல்றாங்க. அப்ப அமல்களுக்கு கூலி கொடுக்கப்படுறது நியத்தை வச்சுதான். ஹிஜ்ரத்தே செஞ்சார் ஒருத்தர், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவிக்கிறாங்க. அவருடைய பெயரு முஹாஜிரு உம்மு கைஸ். உம்மு கைஸ் என்ற ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக வேண்டி எங்களில் ஒருத்தர் ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாரு. அவர் ஹிஜ்ரத் அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி இல்லை, அவருடைய பேரு முஹாஜிர் உம்மு கைஸ். அதே போன்று ஒருவருடைய பெயர் எல்லா ரிவாயத்தில் பதிவு செய்யப்பட்ட கிதாபில் உள்ள செய்தி, கத்தீருல் ஹிமார், கழுதைக்காக வேண்டி ஷஹீதா போனவர். கழுதைக்காக, அல்லாஹ் வேண்டி ரசூலுக்காக வேண்டி அல்ல. என்ன பண்றாரு, போருக்கு போகும்போது ஒரு காஃபியுடைய ஒரு எதிரியுடைய கழுதையை பிடுங்க வேண்டி, அவருடைய பொருட்களை பிடுங்க வேண்டி போர் செஞ்சார் வாள் எடுத்து. அதில் அவர் கொல்லப்பட்டு போய்விட்டார். அவருடைய பெயர் கத்தீருல் ஹிமார், கழுதைக்காக செத்து போனவர். அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்ல, ரசூலுக்காக வேண்டி அல்ல. இப்படி நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறது.
உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மன் கஸா ஃபி சபீலில்லாஹி லம் யன்வி இல்லா இகாலன் ஃபலஹு மா நவா. எவ்வளவு கைசேதம் பாருங்க. ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் வாளேந்தி போர் செஞ்சார். அவர் இகால் என்று சொல்லக்கூடிய ஒட்டகத்துடைய காலை ஓடாமல் கட்டுவதற்கு கட்டக்கூடிய சின்ன துண்டு கயிறு, அதை நீர் செய்தார். அதை கடைக்கம் போருக்கு போனான்ட்டு அவருக்கு அதை தவிர வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி நிறைய ஹதீஸ்கள் பார்க்க முடியும். உபாதாவுடைய தந்தை அவங்க சொல்றாங்க, ஒரு முறை நான் போருக்கு போனேன், நிறைய தளவாடங்கள் கொண்டு போறதுக்கு சுமக்க முடியல, ஒரு ஆளை நான் கூலிக்கு அமர்த்தினேன், கூட வாப்பான்னு கூப்பிட்டேன். அவர் சொன்னாரு, எனக்கு கூலியை ஃபிக்ஸ் பண்ணுங்க, அமௌண்ட்டை நிர்ணயம் செய்யுங்க, கூட வரேன்னார். அமௌண்ட்டை நிர்ணயம் செஞ்சேன், தொகையை கொடுத்துட்டேன். பிறகு போர் முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த நிகழ்வை நினைவுபடுத்தின அவங்க சொன்னாங்க, அவருக்கு எதுவும் கிடையாது. வலைஸ லஹு ஃபித் துன்யா வல் ஆখিরাத்தி இல்லாமா ஜஅல்த லஹு, நீங்க அவருக்கு கூலியாக ஆக்கி அதை தவிர இம்மையில் மறுமையில் அவருக்கு எதுவும் கிடையாது. வேற ஒரு ரிவாயத்துல வேற ஒரு மனிதர், வேற ஒரு சஹாபி இதே போன்று போருக்கு செல்லும் பொழுது ஒருவரை கூலிக்கு அமர்த்துறாங்க 3 திர்ஹம்க்கு. 3 திர்ஹம்க்கு, திர்ஹமா தினாரா கொஞ்சம் டவுட்டா இருக்கு. அப்ப சொன்னாங்க நபி அவர்கள், இம்மையில் மறுமையில் இருந்து அவருக்கு எந்த கூலியும் இல்லை, நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த 3 திர்ஹம் அல்ல தினாரை தவிரன்னு சொன்னாங்க. அப்போ எந்த அமல் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யப்படுகிற, அது சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, குடிப்பதாக இருந்தாலும் சரி, நடப்பதாக இருந்தாலும் சரி, நாம் என்ன செயல் செய்தாலும் சரி, திருமணம் செய்தாலும் சரி, மனைவியோடு சேர்ந்தாலும் சரி, தண்ணீர் குடித்தாலும் சரி, லில்லாஹி என்று அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி நாம் செய்வோமையானால் அதற்கு உரிய கூலியும் மகத்துவமும் சிறப்பும் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைக்கும். என்னுடைய தந்தை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் இதை ரொம்ப வலியுறுத்துவாங்க. எந்த செயலை செய்தாலும் மதரசாக்கு என்ன அனுப்பும்போது சொன்னாங்க, என்னுடைய இந்த பிள்ளையை தீன் ஹித்மத் செய்வதற்காக வேண்டி எப்படி நசர் பண்ணுவாங்க ஆட்டை, இந்த காரியத்துக்காக வேண்டி நான் நசர் பண்றேங்க இந்த விடுறேன். அது போல இந்த பிள்ளைய, என்னுடைய இந்த பிள்ளைய தீன் ஹித்மத் செய்ய வேண்டி நான் நேர்ந்து விடுகிறேன் என்று சொல்லி அதை என்கிட்டே சொன்னாங்க. ஒரு சின்ன மஜ்லிஸ் நடந்துச்சு. அப்போ அங்க சபையில உள்ள மாணவர்கள் யாருக்கு ஞாபகம் இருக்கு தெரியல, பக்கத்துல உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, என்னுடைய இந்த பையன் ஹிப்ஸு கூட்டுறாங்க, அப்போ நான் என்ன நிலைமைக்கு ஆவேன், ஹாஃபிஸ் ஆவனா மாட்டேனா, ஆலிம் ஆவனா மாட்டேனா, எதுவும் தெரியாது, விளையாட்டு பிள்ளையா இருக்கிற. அப்ப சொல்றாங்க, சொல்லி அதை சபையில் உள்ளவோடு சொன்னாங்க, என்கிட்டயே சொன்னாங்க.
தீனை ஹித்மத் செய்யறதுக்காக வேண்டி நேர்ந்து விடுறேன் பாண்டு நியத்து வச்சிருக்கேன்பா, ஹித்மத் தான் செய்யணும் என்ற அவர்களுடைய ஒரு கடுமையான உத்தரவும் கூட. அதுதான் அவர்கள் சந்தோஷப்பட்டாங்க, விரும்பினாங்க. மட்டுமல்ல, எல்லா காரியத்தையும் நடைமுறையில் நம்ம பேச்சுவார்த்தை பேசுறது பழகிறது எல்லாமே லில்லாஹி, மன் அஹப்ப லில்லாஹி வ அபகத லில்லாஹி வ அஅதா லில்லாஹி வ மனஅ லில்லாஹி ஃபகத் இஸ்தக்மல ஈமான். எவர் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறாரோ, அல்லாஹ்வுக்காக வெறுக்கிறாரோ, அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறாரோ, அல்லாஹ்வுக்காக தடுக்கிறாரோ, அவர் ஈமான் பரிபூர்ணமானவர்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள் என்னுடைய தந்தை அவர்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய அந்த இஹ்லாஸின் காரணமாக நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. அத்தகைய ஒரு இஹ்லாஸையும் இறை அச்சத்தையும் தக்வாவையும் ஒரு சகியான நிய்யத் வைக்கின்ற ஒரு பெரும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாம் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى أبويه وآله وصحبه وسلم. صلاة وسلاما عليك يا سيدي يا حبيبي يا رسول الله. اللهم ربنا لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم يا ربي افعل بي وبهم ما كان عاجلا في الدين والدنيا والآخرة ما أنت أهله ولا تفعل بنا وبهم يا مولاي ما نحن له أهل بحمد سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم زدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وأعطنا ولا تحرمنا وآثرنا ولا تؤثر علينا وارضنا وارض عنا بحرمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم يا من أصلح الصالحين أصلحنا، ويا من أنبه الغافلين أنبهنا، ويا من تاب على المذنب تب علينا توبة ترضيك عنا بحرمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم يسر أمورنا وأمور الدنيا والآخرة. اللهم حصل مقاصدنا، اللهم تمم نياتنا، اللهم قض حاجاتنا يا قاضي الحاجات. اللهم ارزقنا لذة النظر إلى وجهك وشوقا إلى لقائك من غير ضراء مضرة ولا فتنة مضلة بحرمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارزقنا صحبة الصالحين والواصلين والكاملين والعارفين واجعلنا منهم في الدنيا والآخرة بحرمة سيدنا محمد صلى الله عليه وسلم.
اللهم يا فارج الهم ويا كاشف الغم ومجيب دعوة المضطرين رحمن الدنيا ورحيمهما ترحمنا ارحمنا برحمة تغنينا بها عن رحمة من سواك بحرمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا نافعا وناصرا وفاتحا ومنصورا ومعزا ومحبوبا مباركا وهاديا ومهديا جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات بحرمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم أصلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم ارزقنا معيتك وقربك وصولك التامة بحرمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك وحبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك وحبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم. وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين.